Welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ ஐந்து, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி எட்டு. திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? சரியான பதில் ஏழு இடங்கள். இரண்டாவது கேள்வி, திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதியவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ எட்டு, ஆப்ஷன் பி பன்னிரண்டு, ஆப்ஷன் சி பத்து, ஆப்ஷன் டி பதினெட்டு. திருக்குறளுக்கு முற்காலத்தில் உரை எழுதியவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? சரியான பதில் ஆப்ஷன் சி பத்து. மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அறிக்கையின்படி நாட்டிலேயே சாலை விபத்தில் உயிரிழப்புகள் அதிகம் நடந்த மாநிலம் எது? Option A Keralam, option B Karnataka, option C Uttar Pradesh, option D Punjab. சரியான விடை உத்தரப்பிரதேசம்.